வித்யா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கானல் அமீரகத்துக்கு புதிய ஆள் இல்ல.
ஆஹ் கானல் வந்து சொல்ற மாதிரி சொந்த வீட்டுல பேசுற மாதிரி தான் இருக்கு. ஒன்றும் புதுசா வந்து யார்கிட்டயும் பேசுற மாதிரி இல்லை. ஆஹ் ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு புத்தகம் எழுதுவேன் அப்படின்லாம் ரெண்டு வருஷம் முன்னாடி எல்லாம் யாரும் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நானே சிரிச்சிருப்பேன். ஆஹ் அது அப்பெல்லாம் வந்து சும்மா இந்த இணைய போட்டி என்ன எனக்கு வந்து இலக்கியத்தினோட தொடர்பு வந்து நடுவுல ஒரு பெரிய கேப் விழுந்து மறுபடியும் துளிர் விட்டதுக்கு காரணம் வந்து கானல், ரியாத் தமிழ்ச்சங்கம் அந்த மாதிரியான இலக்கிய அமைப்புகள் முன்னெடுத்த இணைய வழி போட்டிகள் தான். அதுலதான் மறுபடியும் வந்து என்னுடைய ஆர்வத்தை தூண்டுறதுக்கு அவங்கதான் அவங்கெல்லாம் ஒரு பெரிய காரணமா இருந்திருக்காங்க. அவங்க அவங்க கொடுத்த வாய்ப்புகள், ஏன்னா ஊர்ல இல்லாததுனால எனக்கு நிறைய போட்டிகள் பத்தி தெரியறது இல்லை, கலந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அந்த மாதிரி சூழலோ படிக்கிறதுக்கான சூழலே முதல்ல இல்லைன்றப்ப போட்டிகள்லாம் அடுத்தது. ஆஹ் அதுக்கான வாய்ப்பை வந்து இணையம் தான் ஏற்படுத்தி கொடுத்தது. அதுல வந்து கானல், அப்புறம் ரியாத் தமிழ்ச்சங்கம் அந்த மாதிரி அமைப்பு அமைப்புகளுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றி. உம் இந்த புத்தகத்தை பத்தி ஆஹ் சொல்றதுக்கு முந்தி ஒரு இந்த சுசித்ராவுக்கும் பதிப்பாளர் ஆஹ் உவைஸ் அவர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் சுசித்ரா கிட்ட வந்து நான் ஒரு இந்த புத்தகத்தினுடைய ஏற்படுத்தின தாக்கம் ஒரு முதல் இரண்டு அத்தியாயங்கள் வாசிச்ச உடனேயே நான் அப்ரோச் பண்ணி கேட்டேன், நான் இதை டிரான்ஸ்லேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன காரணம் தான், இந்த புக்கை நான் படிக்க ஆரம்பிச்ச உடனே இதை கட்டாயம் படிக்கணும், ஆஹ் இது கட்டாயம் நிறைய பேருக்கு போகணும் அப்படின்ற ஆசையில இதை யார் விரும்பி படிப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சோ அதை ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுத்தப்ப எல்லாருக்குமே இருந்த பெரிய பிரச்சனை வந்து அவங்கெல்லாம் மொழி தடை தான் இருந்தது. ஆஹ் எங்களுக்கு தமிழ்ல வந்தா சொல்லுங்க, தமிழ்ல வந்தா சொல்லுங்கன்னு சொன்னாங்க. கஷ்டமா இருக்குமா அப்படின்னாங்க. அப்ப அப்பதான் வந்து ஏன் அதை நம்ம செய்யக்கூடாது அப்படி ஆஹ் ஒரு நடையே பழகாத ஒருத்தவங்க ஒலிம்பிக்ல ஓடுறதுக்கு ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு விஷயம் அது அப்படின்றதெல்லாம் நான் இப்ப ரியலைஸ் பண்ணல. அது என்ன துணிச்சல்ல கேட்டேன், என்ன தகுதியில கேட்டேன்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இதை எத்தனை பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அத்தனை பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அந்த ஆசை மட்டும் இருந்தது. அந்த ஒரு ஆசைதான் ஒரு பெரிய உந்துதலை கொடுத்து இந்த புத்தகத்தை எழுத ஆரம்பிச்சேன். ஆனா படி சோபனா சொன்ன மாதிரி பதிப்பாளர் கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய சவாலா இருந்தது. ஆஹ் அந்த நாங்க இப்படி தேடிட்டு இருந்தப்ப சில இடங்கள்ல நினைச்ச மாதிரி போகல, நடக்கல அப்படின்னப்போ உவைஸ் வந்து தானாக முன் வந்து சுசித்ரா பேசினதை ஒரு அஹ் அரங்கத்துல கேட்டுட்டு அவங்க அவராகவே ஆஹ் சுசித்ராவை அப்ரோச் பண்ணி எனக்கு இந்த புத்தகத்தினுடைய உரிமையை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கினப்ப சுசித்ரா ரொம்ப சந்தோஷமா சரின்னு சொல்லி அப்புறம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. மீதி எல்லாம் வந்து இன்னைக்கு புத்தகமா கையில நம்ம கையில இருக்குது. ஆஹ் உவைஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எந்த இடத்துலயும் எனக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் போடலை, எந்த இடத்துலயும் என்ன ரெண்டு பேருமே ஆஹ் ஆதரும் சரி ப பதிப்ப பதிப்பாளரும் சரி எந்த இடத்துலயுமே எனக்கு ஆஹ் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் வைக்கல, எந்த ஒரு விதமான கண்டிஷனும் எனக்கு போடலை.
ஆஹ் பெருசா எடிட்டிங்ல வந்து என்னுடைய தவறுகள் மட்டும்தான் திருத்தப்பட்டிருக்கே தவிர நான் எழுதுனதை பெருசா அடிச்சு மாத்துறதோ இல்ல பெரிய அளவுல மாறுதல் கொண்டு வரதோ என்னுடைய அந்த மாதிரியான எதுவுமே இல்லாம நான் என்ன எழுதுனனோ அதை அப்படியே கையில கொடுத்துருக்காங்க. எடிட் பண்ண புத்தகத்தை தொகுத்து கொடுத்த திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கும் இந்த இந்த தருணத்துல நான் நன்றி செலுத்தணும்னு ஆசைப்படுறேன். ஆஹ் அதுக்கப்புறம் புக்கு ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உம் முதல் என்னுடைய ஈழ நண்பர் ஜெகன் அவர்களை இந்த தருணத்துல நான் நினைவு கூர்றதுக்கு ஆசைப்படுறேன். அகதிகள் பத்தின என்னுடைய புரிதலுக்கு துவக்க புள்ளி வந்து ஜெகன் தான். ஆஹ் ஏன்னா ஜெகன் வந்து ஆஹ் அந்த உம் தொண்ணூறுகளின் இறுதியில ஆஹ் இர இரண்டாயிரத்தில் துவக்கத்திலேயோ தொண்ணூறுகளின் இறுதியிலேயோ ஸ்ரீலங்காலேருந்து புலம்பெயர்ந்து இலங்கை வந்து இங்கிலாந்து வந்தவர். அவர் எப்படி ஸ்ரீலங்காலேருந்து இல்ல இங்கிலாந்து வரைக்கும் வந்தாருன்றத ஒரு நாள் உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப நம் நம்ப கூட முடியல என்னால. இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை இருக்கு, இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு வருவாங்க. ஏன்னா ஸ்ரீலங்கால ஆரம்பிச்சு வியட்நாம், தாய்லாந்து வழியா ரோடு வழியாவே ரஷ்யாக்குள்ளார போய் ரஷ்யால இருந்து ஆஹ் Bulgaria, Romania, East European countries வழியா அப்படியே வந்து ஃபைனலா ஜெர்மனி வர் வந்து இறங்கி ஜெர்மனில இருந்து ஒரு கண்டெய்னர் லாரி மூலமா இங்கிலாந்துக்குள்ளார வந்திருக்காரு. இதை வந்து நான் ஒரு ரெண்டு வரியில சுருக்கமா சொல்லிட்டேன். ஆனா அந்த முழு கதையும் உட்கார்ந்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஒரு வாரத்துக்கு தூங்க முடியாது. ஏன்னா ஸ்ரீலங்கால இருந்து கிளம்பும் போது இந்த எந்த நாட்டினுடைய மொழியும் அவருக்கு தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, மீதி வரப்போற எந்த நாட்டிலையும் இங்கிலீஷ் கிடையவும் கிடையாது, ஆஹ் குளிர் பத்தின எந்த ஐடியாவும் கிடையாது, உணவு எப்படி இருக்கும்னு தெரியாது. இது எதுவுமே இல்லாம உயிர் பிழைச்சா போதும். ஏன்னா அவருடைய சகோதரர் வந்து ஆஹ் அந்த ஈழ போர்ல ஈடுபட்டிருந்ததுனால இவரும் அவர் சகோதரர்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருப்பாங்க. முகச்சாயல் பார்த்தா வித்தியாசம் தெரியாத அளவுக்கு உருவ ஒற்றுமை இருக்கும். இராணுவம் வந்து தவறா இவரை வந்து நோக்கி வந்துருவாங்க அப்படின்ற பயத்துல பிள்ளை பொழைச்சா போதும்னு, ஏன்னா அவங்க அண்ணன் இறந்துட்டாரு போர்ல, ஆஹ் ஈழ சண்டை நடந்தப்ப அவங்க அண்ணன் இறந்து போயிட்டாங்க. எங்க ராணுவம் அதை புரிஞ்சுக்காம தவறா இவரை துரத்துமோ அப்படின்ற பயத்துல அவங்க அப்பா அம்மா ஒரு இருபது இருபத்தோரு வயசு பிள்ளைய அனுப்பிச்சு விட்டுடுறாங்க வீட்டை விட்டு. இங்க வந்து அவர் வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க ஒய்ஃப் வந்து என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, நான் வருஷா வருஷம் ஊருக்கு ஊருக்கு போறதுன்றதுல நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு நாஸ்டாலஜி. எனக்கு ஊருக்கு போறது அப்படின்னா வருஷத்துக்கு பத்து தடவை போனாலும் சந்தோஷமா கிளம்பி போவேன். எனக்கு எப் இந்த ஒரு லீவ் போயிட்டு வந்தோடனே எப்படா அடுத்த லீவ் வருது அப்படின்னு நான் உட்காந்துருப்பேன். அந்த மாதிரி எனக்கு ஊருக்கு போறது. ஒவ்வொரு வருஷமும் நான் சந்தோஷமா ஊருக்கு கிளம்பும் போது அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு தடவையாவது ஸ்ரீலங்கா போய் பாத்திரணும், அந்த ஊர் பீச்ல உட்காந்து நம்ம ஊரு பீச்ல பஜ்ஜி சாப்பிடுற மாதிரி ஏதோ அங்க அங்க கிடைக்கிற அந்த சாப்பாடு அதை சாப்பிடணும், என் வாழ்நாள் ஆசைனா இதுதான் வித்யா அப்படின்னு சொல்லுவாங்க.
எனக்கு வந்து வாழ்நாள் ஆசை வந்து என்ன, ஒரு பீச்ல போய் பஜ்ஜி சாப்பிடுறது, பீச் போய் பஜ்ஜி சாப்பிடுறது இல்ல, அவங்களுடைய பீச்ல போய் உட்கார்ந்து பஜ்ஜி சாப்பிடுறது அவங்களுடைய வாழ்நாள் கனவா இருந்தது. அப்ப அப்ப அவங்க ஹஸ்பண்ட் சொல்லுவாரு, உனக்கு என்ன ஸ்ரீலங்கால இருந்து ஆஹ் லண்டன் வந்து இறங்குறதுக்கு ஒரு ஃபிளைட் டிக்கெட், ரெண்டு வேளை சாப்பாடு, மூணு சினிமா, நீ வந்து இறங்கிட்ட, உனக்கு திரும்பி போகணும்னு ஆசை இருக்கும், நான் அப்படி இல்லை, எனக்கு அந்த மாதிரி ஆசை கிடையாது அப்படின்னு. அவரு அதை சொல்லும் போதுதான் எனக்கு வந்து எப்படி, அதுக்கப்புறம் தான் அந்த கதையெல்லாம் கேட்டோம். கேட்டப்ப இல்ல, ஏன் அவருக்கு ஊருக்கு போகணுன்ற ஒரு ஆசையே வரல, அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணா இருக்காங்க ஊர்ல, அவங்கள பாக்குறதுக்காக கூட ஊருக்கு போகணும் அப்படின்ற குடும்பம் இவர் சப்போர்ட்ல தான் நடந்துட்டு இருக்காங்க. ஆனா ஊருக்கு திரும்பி போறது அப்படின்றது அப்படி பயமுறுத்தக்கூடிய விஷயம். பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து அவர் மறுபடியும் ஊருக்கு போகும்போது கூட எங்க எல்லார்கிட்டையும் எல்லா விவரங்களையும் பகிர்ந்துட்டு தான் கிளம்புனாரு. முதல் முதல்ல அந்த ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் முடிஞ்சு பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் கைக்கு வந்து சட்டப்பூர்வமாக அவர் தன்னுடைய ஊருக்கு முதல் முறையாக கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகள் கழித்து அவர் ஊருக்கு போகும்பொழுது அத்தனை பயத்துடன் தான் ஊருக்கு போனார். இதுதான் வந்து ஒரு அகதியினுடைய வாழ்க்கையை அருகிருந்து பார்க்கறதுக்கு எனக்கு கிடைச்ச சந்தர்ப்பம். அந்த புரிதல் எனக்கு ஏற்படுத்தியிருந்த தாக்கத்தினாலேயோ என்னவோ இந்த புத்தகம் வந்து எல்லாருமே சொன்னாங்க, எப்படி படிச்சீங்க, அந்த ஹெவினஸ் எப்படி தாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல் முறை படிக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த புத்தகம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் வந்து அதுதான். இப்ப சோபனா சொன்ன மாதிரி, சரண்யா சொன்ன மாதிரி தூங்க விடாது, நிறைய கேள்வி கேட்கும். அடுத் ஆனா அதுல பல லேயர் இருக்கு. முதல் முறை படிக்கிறப்ப இமோஷனலா நம்மள அடிச்சு போட்டுரும் அந்த புக்கு. அடுத்து அடுத்தது மறுபடியும் மறுபடியும் வாசிக்கும் பொழுது இந்த புத்தகம் ஏற்படுத்திய புரிதல் இருக்குல்ல, ஆஹ் ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும், அதுல இருந்து நிறைய கேள்விகள் வருது இல்ல, அந்த கேள்விகள் நம்மள நிறைய யோசிக்க வைக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவா நமக்கு கொடுக்கும். இதை இப்படி கூட புரிஞ்சுக்கலாம், இப்படிதான் பார்க்கணும், இத்தனை நாள் நம்ம புரிஞ்சிட்டு இருந்தது ஏன் தவறு அப்படின்றத நமக்கு கத்துக் கொடுக்கும். சோபனா சொன்ன மாதிரி பிஎஸ்எஃப் வீரர்கள் வந்து சுட்டு கொல்றதை நான் முத முதல்ல படிச்சப்ப எனக்கும் அந்த தட்டையான புரிதல் தான் இருந்தது. ஆமா, எல்லையை தாண்டினா சுட்டு கொல்லுவாங்க தானே, அதுதானே அவங்க வேலை, அதுக்காக தானே அவங்க இருக்காங்க. லாவை பிரீச் பண்ணிட்டு இதுக்காக அனுதாபம் தேடுற மாதிரி இருந்தா அப்புறம் தேவையில்லாத ஒரு அனுதாபம் தேடுற மாதிரி இல்லையா இது அப்படின்னு தான் எனக்கும் தோணுச்சு. ஆனா இது ரொம்ப ரொம்ப தட்டையான புரிதல் அப்படின்றது மேல மேல அந்த புத்தகத்தை வாசிக்க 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 தான் அது புரிஞ்சுது. ஏன் அது தட்டையான புரிதல் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய எல் நம்மளுடைய மனசனுடைய எல்லைகள் வந்து ரொம்ப எவ்வளவு குறுகி இருக்கு அப்படின்றதுக்கான புரிதல் தான் புரிதல் தான் அதன அதுக்கான விடை. அதாவது நம் நம்மளுக்கு வந்து நம்ம சௌகரியமான ஒரு எல்லைக்குள்ளார இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து எல்லைகள்ன்றது நம்மளுடைய பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்டவை அப்படின்ற அந்த புரிதல் இருக்கும்போது, ஆமா என்னோட என்ன சேஃபா வச்சுக்கிறதுக்காக தான் அவர் அங்க எல்லையில நிக்கிறாரு, அப்ப அவர் அந்த எல்லைக்கு வேற யாராவது வந்தாங்கன்னா சுட்டுதானே கொல்லுவாரு அப்படின்ற அவ்வளவு ஒரு சுயநலமிக்க ஒரு எல்லைக்குள்ளாரதான் நம்ம எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம்.
அதை மாத்தி அந்த இடத்துல நம்ம இருந்தா எப்படி இருப்போம் அப்படின்னு யோசிக்க வச்சதுதான் இந்த புத்தகம். என்னுடைய பொண்ணு எல்லாருமே எங்க வீட்டுல இருந்து காஷ்மீருக்கு ஒரு பத்து பேர் போயிருந்தாங்க. போயிட்டு வந்தப்ப என்கிட்ட சொன்ன ஃபீட்பேக் என்னன்னா, இப்பெல்லாம் காஷ்மீர் எவ்வளவு சேஃப் ஆயிடுச்சு தெரியுமா, முந்தி மாதிரி எல்லாம் இல்ல, ஒரு பத்து அடிக்கு ஒரு பிஎஸ்எஃப் ஜவான் நிக்கிறாங்க, they make us they make us feel so safe அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் தான் கேட்டேன், கரெக்டு, டூரிஸ்டா போறப்ப பத்து அடிக்கு ஒரு வீரர் இருந்தா நம்ம சேஃபா தான் ஃபீல் பண்ணுவோம். நம்ம வீட்டு வாசல்ல பத்து அடிக்கு ஒரு ஆர்மி மேனை இருபத்தி நாலு மணி நேரமும் நிறுத்தி வச்சிருந்தா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். அந்த அந்த புரிதலை வந்து எனக்கு ஏற்படுத்தினது இந்த புத்தகம் தான். இந்த புத்தகத்தை வாசிக்கலன்னா என்ன எனக்கு எனக்குள்ளார அந்த மாதிரியான கேள்வி வந்திருக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். நம்ம வீட்டு வாசல்ல ஒரு போலீஸ் வேன் வந்தாலே உள்ளார ஒளிஞ்சுக்கிறவங்க தான் நம்ம. ஆனா லட்சக்கணக்கான மக்களுடைய வீடுகள்ல வாசல்ல இருபத்தி நாலு மணி நேரமும் போலீஸ் கிட்டத்தட்ட இரண்டு தலைமுறையா நிறுத்தி வச்சிருக்கோம் நம்ம. எழுபது வருஷ காலமா அவங்களுடைய வாழ்க்கை வந்து வெறும் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் கூட மட்டும்தான் இருக்கு. அப்ப அவங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், அவங்கள பத்தி நம்ம என்னைக்கு யோசிச்சிருக்கோம்? எல்லைன்றது வெறும் வீரர்கள் இல்ல, அங்க இருக்கிற மக்கள் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. அவங்கள பத்தி நம்ம எப்ப யோசிச்சிருக்கோம்? எப்ப பாரு ஒரு பதட்டத்திலேயே இருக்கிறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவங்க தப்பு பண்றாங்கன்னு ரொம்ப ஈஸியா சொல்லிடுவோம். தாலிபான் ஆப்கானிஸ்தானா நமக்கு ரெண்டு தான் தெரியும். ஒண்ணு அமெரிக்கா சைடு என்ன சொல்லிச்சோ அது தெரியும், இன்னொன்னு தாலிபான் தெரியும். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல செத்து சுண்ணாமானாங்கல்ல அந்த மக்கள், அவங்கள பத்தி யாருமே பேசல. சுசித்ரா பேசியிருக்காங்க, அவங்களுக்காக யோசிச்சிருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இது ஆப்கானிஸ்தான் மட்டும் இல்ல, ஆஹ் நான் இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது இது ரிலேட்டடா படிக்கிறதுக்காக தேடும் போதுதான் ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் தெரிஞ்சது எனக்கு. ஐநா தகவல் அறிக்கையின்படி உலக பூரா இன்னைக்கு இருக்கிற அகதிகளுடைய எண்ணிக்கை வந்து எத்தனை இருக்கும்னு சுமாரா யாராவது யாருக்காவது ஒரு கெஸ் இருக்குதா? உலகம் முழுக்க இன்றைக்கு இருக்கக்கூடிய அகதிகள் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு யாருக்காவது கெஸ் இருந்ததுன்னா அன்மியூட் பண்ணிட்டு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு இதுதான் கெஸ்டிமேட் தான்.
உம்
உலகத்தினுடைய மக்கள் தொகை ஏழு பில்லியன் போது ஒரு ஒரு சதவீதம் அப்படின்றது என்னுடைய புரிதல். லைக் எழுபது மில்லியன்,
நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லியன்,
ஒன்றரை சதவீதம். ம்.
நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்கள் வந்து இன்னைக்கு அகதிகளா இருக்காங்க. வெறும் இது வந்து அதிகாரப்பூர்வ ஐநா தகவல் அறிக்கை. இதை தாண்டி இதுக்குள்ளார வராதவங்க இன்னும் எத்தனையோ பேர் இருக்கலாம்.
இனி இப்ப இந்த இந்த யாருமே அகதி கிடையாது.
அதுல அதை விட
இந்த நூத்தி இருபது.
ஆஹ் கரெக்ட் கரெக்ட்
மில்லியன்ஸ்ல கிடையாது. எல்லா நாடுகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும்.
ஓகேவா? அந்த இந்த நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லியன்ல இன் இதை விட அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம், கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது சதவிகிதம் அகதிகள் உள்நாட்டுக்குள்ளாரே அகதிகளா இருக்கிறவங்க, இன்டர்னலி டிஸ்பிளேஸ்ட் பீப்புள். தன்னுடைய நாடு கைவிடப்பட்டதுனால அகதிகள், கைவிட்டதுனால அகதிகளானவங்க. உலகம் முழுக்க இவங்க பரவி இருக்காங்க. அப்படி தன்னுடைய நாடு கைவிட்டதுனால அகதிகளானவங்கன்னா என்ன வேணா காரணமா இருக்கலாம். சிஏ மாதிரி ஒரு சட்ட காரணமா இருக்கலாம். ஸ்ரீலங்கால இருந்து மலையக தமிழர்களை ஒரு ஒரு ஜிஓல பத்து லட்சம் பேரை வெளியில அனுப்பின மாதிரி ஒரு சட்டம் காரணமா இருக்கலாம். இல்ல வாழ் வாழ்க்கைக்கான ஆதாரம் எதுவுமே இல்லாம அழிஞ்சு போன உக்ரைன் மாதிரி கண்டிஷன் நிலைமை காலம் காரணமா இருக்கலாம். உக்ரைன் மாதிரியோ சிரியா மாதிரியோ இல்ல அமெரிக்க ஆப்பிரிக்க நாடுகளை மாதிரியோ உள்நாட்டு கலவரம் காரணமாக தன்னுடைய வாழ்க்கை தொலைத்தவர்களாக இருக்கலாம். என்ன வேணா காரணமா இருக்கலாம். ஆனா இவங்க யாருக்கும் வாழ்க்கைன்றது இல்லை. அப்ப இவ்வளவு இத்தனை மக்களை சார்பா யோசிச்சு அதுக்காக சுசித்ரா சேர்ந்து தேர்ந்தெடுத்து கொண்ட களம் தான் இந்தியா. தன்னோட தனக்கு ரொம்ப பரிச்சயமான தான் பிறந்து வளர்ந்த ஒரு களத்தை தான் தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. இது வந்து இத்தனை பேர் இத்தனை அந்த நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்களுடைய பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவம் தான் இந்த புத்தகமே தவிர ஒரு சின்ன சாம்பிள் சைஸ் தான் இந்த புக்கில் அவங்க பேசியிருக்காங்க. இதை விட பல மடங்கு பெரியது நம்ம இந்த பிரச்சனை. ஆஹ் அதே மாதிரி அந் இந்த பிரச்சனையை பேசுறதுக்கான நேரமும் ரொம்ப இந்த காலமும் இப்ப ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி இந்த கடைசி ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல நடந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் யூஎஸ்ல இருந்து இந்தியன்ஸ் டிபோர்ட் பண்ணது, அது இன்னைக்கு என்னுடைய முகநூல் பக்கத்துல கூட நான் ப பகிர்ந்திருக்கேன். சுசித்ரா அதை பத்தி புத்தகத்திலேயே எழுதியிருக்காங்க. அதாவது கடைசி பத்து வருடங்கள்ல குறிப்பா இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் சிறுபான்மையினர் வந்து தன்னுடைய தங்களுடைய அந்த வகுப்புவாதம் காரணமாக இனவாதம் காரணமாக வெளியேற்றி வெளியேறிய மக்கள் நிறைய பேர், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் மக்களுக்கு மக்களுக்கு மேல ஆஹ் அகதிகளாக உள்ளார வந்திருக்காங்க. அமெரிக்காக்குள்ளார நுழையிற எண்ணிக்கை வந்து ரொம்ப கணிசமாக உயர்ந்திருக்கு அப்படின்னு யூஎஸ்ல இருக்கிற ஆஹ் யூஎஸ்ல இருக்கிற அந்த குடியுரிமை வழக்கறிஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சுசித்ரா கிட்ட பேசி அவங்க மூலியமா தெரிஞ்சுக்கிட்டதா அவங்க சொல்றாங்க. அதனுடைய பக்கம் ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கம் பாத்தீங்கன்னா புத்தகத்துல அதை பத்தி அவங்க விரிவா பேசியிருக்காங்க. அதை நேற்று இன்றைக்கு என்னுடைய முகநூல் பக்கத்துல நான் பகிர்ந்திருக்கேன்.
ஆஹ் அது அது போல நான் நேத்து எதேச்சியா கார்டியன் புத்தகம் வாங்கிட்டு வந்தப்ப காசாவுக்கு திரும்பி போற மக்களை பத்தின கட்டுரை அதுல வெளிவந்திருந்தது. எனக்கு வந்து புரியவே புரியாத விஷயம், காசா மாதிரி ஒரு இடத்துல இவ்வளவு பெரிய ரணகலமான ஒரு சண்டை நடந்து மிடு முடிஞ்சு ஓயறதுக்குள்ளார, ஏன்னா இஸ்ரேல் கொடுக்கிற வாக்குறுதி அமெரிக்கா கொடுக்கிற வாக்குறுதிக்கு எத்தனை நாள் வா வாழ்க்கை இருக்கும், எத்தனை நாள் உயிர் இருக்கும்ன்றது அவங்களுக்கே தெரியாது. ஆனா அதை நம்பி ஆயிரக்கணக்கான மக்கள் கும்பமேளா மாதிரி கூட்டம் கூட்டம் கூட்டமா தன்னுடைய இடத்துக்கு திரும்பிட்டு இருக்காங்க. இதோ இப்ப என் கையில அந்த புத்தகம் இருக்குது. அதுல ஒரு ஒரு ஒருத்தவங்க சொல்றாங்க, ஒரு அங்க திரும்பி போயிட்டு இருக்கிற ஒரு லேடி சொல்றாங்க, ஆஹ் அட்லீஸ்ட் இப்பவாவது என்னால வீட்டுக்கு திரும்பி போக முடிஞ்சதே, இப்போ சண்டை முடிஞ்சிருச்சு, இனிமே எல்லாமே சமாதானமா இருக்கும்னு நான் நம்புறேன். எனக்கு வந்து எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிற எனக்கே வந்து ஏன் இவங்க திரும்பி போறாங்கன்னு பதைப்பா இருக்கு. என்ன நம்பிக்கையில அவங்க திரும்பி போவாங்க? ஏன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் காசா விட்டு திரும்பி வெளியிலேயே வரலையா. அவங்கள ஃபோர்ஸ்ஃபுல்லா இவாக்குவேட் பண்ணப்ப கூட காசா விட்டு கிட்டத்தட்ட நாலு லட்சம் மக்கள் வெளியில வரல. இவங்க திரும்பி போய் பார்க்க போறது அவங்களோட வீடுகள் இருக்காது, அவங்களுக்கு தெரியும். அவங்க உடைமைகள் எதுவும் இருக்காது தெரியும். விட்டுட்டு வந்த மக்கள் தன்னுடைய உறவினர்களோ இல்ல குடும்பத்தினர்களோ உயிரோடு இருப்பாங்களா தெரியாது. வெறும் அவங்களுக்கு இறுதிச் சடங்கு செய்யறதுக்காக கூட உயிரோட இருப்பாங்களா இல்லையான்னு தெரியாம நீங்க என்ன சடங்கு செய்வீங்க? அப்ப எந்த நம்பிக்கையுமே இல்லாத ஒரு இடத்துக்கு அது என்னுடைய இடம் அப்படின்றதுக்காக மட்டும் போகிறதுக்கு இத்தனை மக்கள் சாறை சாறை சாறையா அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு அவங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்குமா என்னன்னு தெரியல. எனக்கு பதைப்பு தான் வந்தது, எதுக்கு திரும்பி போறாங்க அந்த இடத்துக்கு அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைய தினம் தினம் வாழ்ந்து இதை விட மோசமா அவங்களுடைய நிலைமை வெளியில போனா இருக்கலாம் இல்லையா? அதனால கூட அவங்க நிலத்துக்கு அவங்க திரும்பி போகணும்னு நினைக்கலாம் இல்லையா? ஏன்னா இவங்க ஒரு அகதியா வெளியில போய் உட்கார்ந்தாங்க, காசால இருந்து வந்திருக்கேன்னு சொன்னா யாரும் அவங்கள வந்து மனசார இருகரம் நீட்டி வரவேற்க போ கிடையாது. ஏதோ ஒரு ஸ்டேஷன் வாசல்லையோ ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்ட் வாசல்லையோ பிச்சை எடுத்துக்கிட்டோ ஆஹ் குளிர்ல நடுங்கிக்கிட்டோ தன்னுடைய வாழ்க்கைய ஓட்டுறதுக்கு பதிலா எனக்குன்னு இருக்கிற இடத்துல நான் எப்படின்னா இருந்துட்டு போய்க்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு விரக்தி கூட அவங்க அந்த ஊருக்கு திரும்பி போறதுக்கு காரணமா இருக்கலாம் இல்லையா? ஏன்னா இன்னைய தேதிக்கு காசாக்கு திரும்பி போறவங்களுக்கு என்ன ஹோப் இருக்கும்னு என்னால அட்லீஸ்ட் புரிஞ்சுக்க முடியல. அந்த அங்க இருக்கிறவங்க யார்கிட்டயாவது பேசினா புரியுமோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனா அப்ப நே நேத்துலாம் உட்காந்து நான் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், எதுக்கு திரும்பி போவாங்க இவ்வளவு லட்சம் பேர், ஏன் மறுபடியும் போறாங்க, என்ன இருக்கு அவங்களுக்கு அந்த பூமியில, அவங்க வீடு இல்ல, உடமை இல்ல, எதுக்கு? அப்பதான் நான் யோசிச்சேன், ஆமா இல்ல, அவங்க இங்க வந்தா மட்டும் நம்ம என்ன பண்ணிட போறோம், அவங்கள கூப்பிட்டு வாழ வச்சிட போறோமா, நீ காசால இருந்து தானே வந்த அப்படின்னு பார்க்கும்போதே அவங்கள ஒரு தீவிரவாதியோன்ற ஒரு சந்தேகத்தோட தான் பார்ப்போம்.
அப்ப அவங்கள நம்ம எப்படி வேணாலும், அவங்க உயிரே இல்ல, ஏதோ உயிர் பொழைச்சு வந்திருக்காங்க, அப்போ அவங்கள்ட்ட இருந்து என்ன வேலையை வாங்கிக்கலாம், நம்மளுக்கு அவங்க நம் நம்மளுடைய நலத்துக்காக அவங்களை எப்படி உபயோகப்படுத்திக்கலாம் தான் நம்ம யோசிப்போம். அவங்களுக்குள்ள மரியாதையை கொடுத்து அவங்க இழந்த வாழ்க்கையை மீட்டு கொடுக்கணும்னு எத்தனை பேர் யோசிப்போம்? எத்தனை அரசாங்கங்கள் யோசிக்கும்? மாட்டோம். அப்ப அப்படி ஒரு இழி வாழ்க்கையை வாழறதுக்கு நம்மளுக்குன்னு இருக்கிற நிலத்துக்கு போய் நம்ம இருந்துக்குவோம் அப்படின்ற அந்த தாட் கூட அவங்க திரும்ப போறதுக்கு காரணமா இருக்கலாம் இல்லையா அப்படின்னு யோசிச்சப்பதான் நம்ம இந்த உலகம் அவங்க மேல வெறும் பிறப்பிடம் மட்டும்தான். அதையும் சுசித்ரா அந்த புஸ்தக புத்தகத்துல எழுதியிருப்பாங்க, your passport can make or end your life அப்படின்னு. எனக்கும் அவங்க காசால இருக்கிறவங்களுக்கு என்ன வித்தியாசம்? நான் பிறந்த இடம் வேற, அவங்க பிறந்த இடம் வேற. நான் பிறந்த இடம் என்னை இங்க உட்கார வச்சிருக்கு, அவங்க பிறந்த இடம் அவங்களை இப்படி சீரழிச்சிட்டு இருக்கு. இது எந்த விதத்துல நியாயம்? இதுக்கான கேள்விகள் யாரு கேட்பா? ஏன்னா நல்லா படிச்சு சௌரியமா இருக்கிறவங்களுக்கான கேள்விகள்னா அவங்களாலே கேட்டுக்க முடியும். வாழ்க்கையே தொலைச்சவங்களுடைய கேள்விகளை யாரு கேட்பா? நம்மள மாதிரி நல்லா சௌரியமா உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க தான் கேட்கணும். அவங்களுக்கு அதுக்கான குரல் கிடையாது, அவங்களுக்கு அதுக்கான வெளி கிடையாது, பணம் கிடையாது, நேரம் கிடையாது. நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு. இருக்கிற நம்ம தான் அவங்களுக்காக பேசணும். அதை தான் எழுத்தா சுசித்ரா பண்ணியிருக்காங்க இந்த புத்தகத்துல. ஆஹ் அந்த ஒரு சின்ன விஷயத்த சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். ஆஹ் விண்ட்ரஷ் ஜெனரேஷன் அப்படின்னு ஒரு இங்க குறிப்பிடுவாங்க, இங்க பள்ளிகள்ல சொல்லி கொடுப்பாங்க. ஆஹ் இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆஹ் பிரிட்டன் வந்து கடுமையான நிதி நிதி நெருக்கடியில இருந்தது. லண்டன்ல வந்து லண்டன் வந்து கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய்ட், நிறைய அழிவு, நிறைய பொருட்சேதம், உயிர் சேதம் எல்லாமே இருந்தது. அப்போ லண்டனை திரும்ப மறுசீரமைக்கிறதுக்கு, இங்கிலாந்தை மறுபடியும் மறுசீரமைக்கிறதுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்பட்டாங்க. இவங்களுக்கு தான் எப்பயும் உழைச்சு பழக்கம் கிடையாது இல்ல, உலகம் பூரா உழைக்கிறதுக்கு ஆளுங்க இருந்துகிட்டே இருந்தாங்க அவங்களுக்கு முன்னூறு வருஷமா. அப்போ கரீபியால இருந்து ஆளுங்க கூட்டிட்டு வந்தாங்க. ஜமைக்கால இருந்து கரீபியன் தீவுகள் மொத்தத்துல இருந்தும் பிளஸ் மெயினா ஜமைக்கால இருந்து நிறைய ஆட்கள் வந்து கூட்டிட்டு வந்தாங்க. அங்க வந்து அட்வர்டைஸ் பண்ணி, ஏன்னா இவங்களுக்கு அப்பதான் என்ஹெச்எஸ் இங்க இருக்கிற அந்த நேஷனல் ஹெல்த் ஸ்கீம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா நினைக்கிறேன். இங்க காமன்வெல்த் கண்ட்ரிஸ் எல்லாத்துலயுமே வந்து மோஸ்ட்லி ஹெல்த் கேர் ஃப்ரீ. இப்ப எங்களுக்கெல்லாம் வந்து ஹெல்த் கேர் ஃப்ரீ. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அந்த அந்த என்ஹெச்எஸ்ன்றதை ஃபார்ம் பண்ணது வந்து உலக இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் தான் ஃபார்ம் பண்ணாங்க. நேஷனல் ஹெல்த் சர்வீஸ்னு பேரு. நம்ம ஊர் அதாவது பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸே இல்லாம ஹெல்த் கேர் வந்து கம்ப்ளீட்டா கவர்மெண்ட் கையில இருக்கிறது. அதை பண்ணும்போது அதுக்கு நர்ஸா வேலை பார்க்கறதுக்கு, ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு, அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா நிறைய மேன் பவர் தேவைப்பட்டதுனால கரீபியன்ல இருந்து அட்வர்டைஸ் பண்ணி ஆட்களை இவங்க வேலைக்கு எடுத்தாங்க. கவனிச்சுக்கங்க, கரீபியா அப்போ இன்னமும் நிறைய நா கரீபியன் தீவுகள் நிறைய தீவுகள் இன்னமும் ஆஹ் இங்கிலாந்துடைய கீழே தான் இருக்கு, அவங்களுடைய காலனியா தான் இருக்கு. ஸோ இசென்ஷியலி அவங்க எல்லாம் அப்போ அந்த கப்பல்ல ஏறி அவங்க எல்லாம் வந்தப்போ அவங்க இன்னமும் பிரிட்டிஷ் குடிமை அரசாங்கத்துக்கு கீழே தான் இருந்துட்டு இருந்தாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய சிட்டிசன்ஸ் தான் அவங்க எல்லாம். அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தது, கூட்டிட்டு வந்தா ஆனா இங்க எந்த உரிமையும் கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்தது வந்து கருப்பு, அவங்க ஆப்பிரிக்க இனத்தவர்கள். அவங்க அவங்கள இங்க கூட்டிட்டு வந்து ஆஹ் வீடு கொடுக்க மாட்டாங்க வாடகைக்கு. பேங்க் கஷ்டப்பட்டு வீடு சேர்த்து அவங்களாவே எங்கெங்கேயோ தங்கி வேலை பண்ணி காசு சேர்த்து வீடு வாங்குறதுக்காக போனா பேங்க் லோன் கொடுக்காது, வீடு விற்க மாட்டாங்க அவங்களுக்கு யாரும். இத்தனை ஹேட்ரடை ஃபேஸ் பண்ணி தான் அந்த ஜென்ரேஷன், அவங்க அந்த அந்த முழு ஜென்ரேஷனுக்கு பேரே வந்து வின் விண்ட்ரஷ் ஜென்ரேஷன். ஏன்னா அந்த அவங்க ஏறி வந்த கப்பலுடைய பேர் வந்து விண்ட்ரஷ். அந்த கப்பல்ல தான் ஆயிரக்கணக்கான ஆட்களை கூட்டிட்டு வந்து இங்க இறக்குனாங்க. அதனால அந்த விண்ட்ரஷ் ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்களை என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள வேலை செஞ்சு வயசாயிருக்கும்ல, வயசாகி ரொம்ப முடியாம போயிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வயசாகி முடியாம போனவங்களை வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களை வந்து திருப்பி அமைச்சிருக்காங்க அறுபதுகள்லயும் எழுபதுகள்லயும். இங்க அவங்க குடும்பம் இங்க இருக்கு. ஆனா யாருக்கெல்லாம் எந்த என்ஹெச்எஸ் அவங்க வந்து கட்டமைக்கணும்னு அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்களோ, எந்த என்ஹெச்எஸ்ல வேலை பார்க்கணும்னு அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்களோ, அந்த கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் ஏற்படுத்தின முடிஞ்ச பிறகு யார் யாருக்கெல்லாம் முடியாம போச்சோ அவங்க எல்லாரையும் திரும்ப ஃபிளைட் ஏத்தி அமைச்சிருக்கு, அரசாங்கமே அமைச்சிருக்கு. Evacu means they were sent back. அவங்களுடைய குடும்பங்கள் இன்னமும் இங்கிலாந்துல இருந்துட்டு இருக்கிற நிலைமையில அவங்கள மட்டும் திரும்ப அமைச்சிருக்காங்க. அந்த உண்மையை கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இந்த மாதிரி நடந்திருக்கு, அரசாங்கமே திருப்பி அமைச்சிருக்கு. அப்பதான் நான் யோசிச்சேன், இங்க வந்து சைனா கிட்ட இருந்து ஹாங்காங் எடுத்துக்கிட்டப்போ ஆஹ் இங்கிலாந்து அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, ஹாங்காங்ல யாருக்கெல்லாம் சைனா அரசாங்கம் சீன அரசாங்கத்துக்கு கீழே இருக்க பிடிக்கலையோ அவங்க எல்லாரும் இங்கிலாந்துக்கு வரலாம், உங்களுக்கு குடியுரிமை கொடுப்போம் அப்படின்னு இருகரம் நீட்டி கூப்பிட்டுச்சு இங்கிலாந்து அரசாங்கம். ஏகப்பட்ட ஹாங்காங் மக்கள் வந்திருக்காங்க நிறைய. கடைசி ஒரு மூ நாலஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா ஹாங்காங் மக்கள் இங்க வந்தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலதான் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க ஹாங்காங் சீனா கிட்ட. அப்ப அந்த ஆஃபரை அரசாங்கம் கொடுத்தது அவங்களுக்கு. ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. ஆனா வந்தவங்க எல்லாரும் கை கொள்ளாத காசோட உள்ளார வந்தாங்க, படிப்போட உள்ளார வந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் அரசாங்கம் ஆஹ் குடியுரிமை கொடுத்து உள்ளார கூப்பிட்டுச்சு. ஓகேவா? அப்ப ரெண்டு இடத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாத்துக்கோங்க. குடியுரிமை கொடுத்து இவங்களை உள்ளார கூப்பிட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி உக்ரைன்ல வந்து சண்டை நடந்து அங்க அங்கிருந்து அகதிகள் வந்தப்போ இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்கீம் அறி அறிவிச்சது இங்கிலாந்து அரசாங்கம். ஆஹ் உங்களுக்கு வந்து இங்கிலாந்து மக்கள் யாருக்கெல்லாம் ஒரு ரூம் அவங்க வீட்டுல எக்ஸ்ட்ரா இருக்கோ, யாருக்கெல்லாம் பொருட் பொருள் வசதி இருக்குதோ அவங்க வந்து ஒரு குடும்பத்தையோ ஒரு நபரையோ கூட தத்தெடுத்துக்கலாம் ஒரு வருஷத்துக்கு. அவங்க இந்த நாட்டுல வந்து இருந்து மொழியை இந்த ஊரை பழகி அவங்க வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திக்கிற வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு ஃபாஸ்டர் ஃபேமிலிஸ்னு கேட்டாங்க.
அந்த ஃபாஸ்டர் இப்ப என் வீட்டுல ஒரு ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா இருக்கு, எனக்கு ஒருத்தரை வச்சு பாத்துக்கிற அளவுக்கு பொருளாதார வசதி என்கிட்ட இருக்குன்னா, நான் வந்து அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணா என் குடும்பத்துக்கு என்னுடைய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு வயசானவரையோ ஒரு சின்ன ஒரு டீனேஜ் பையனையோ ஒரு பெண்மணியோ ஆணையோ யாரும் அரசாங்கம் முடிவு பண்ணி என் வீட்டுக்கு அனுப்பி வைக்கும். அவங்கள நான் ஒரு வருஷம் பாத்துக்கணும். அவங்கள நான் ஒரு வருஷம் பாத்துக்கிறதுக்கு எனக்கு பத்தாயிரம் பவுண்ட் கவர்மெண்ட் கொடுக்கும். ஆக உங்களுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து சண்டை போட்டுட்டு ஒரு அகதி வந்தா அவங்களுக்கு ஒரு மாதிரி, ஆஹ் காசு முழு காசோட சைனா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாங்காங்ல இருந்து வந்தா குடியுரிமை. ஆனா கரீபியன்ல இருந்து வந்து நீங்களா வேலைக்கு எடுத்து வா என் என்னோட ஊரை சரி பண்ணி கொடுன்னு கூப்பிட்டு இங்க வந்து ஊர் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்டு உடம்பு முடியாம இருக்கும் போது நீ எனக்கு வேண்டான்னு குடும்பத்துல இருந்து அவங்கள பிரிச்சு குடும்பத்துக்கே தெரியாம திருப்பி அனுப்பிச்சா, அப்ப இன்னைக்கு இமிகிரேஷன்ன்றது பிரச்சனையா இல்ல, பணம் தான் பிரச்சனை. பணம் இருந்தா நீங்க எங்க வேணாலும் போய் எங்கன்னா இருந்துக்கலாம். ஆனா சொந்த நாடும் கைவிட்டு கையிலையும் பணம் இல்லாம வர்றவங்களுக்கு எல்லா எத்தனை பெரிய இழிநிலையில இன்னைக்கு உலகம் வச்சிருக்கு. அப்ப இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஐரோப்பிய நாடுகள் எல்லா இடத்துலயும் இமிகிரேஷன் இமிகிரேஷன் பெரிய பிரச்சனையா பேசு. எனக்கு புரியுது, பொருளாதாரம் வர்றவங்க எல்லாரையும் ஆதரிக்கிற அளவுக்கு நாட்டுல பொருளாதாரம் வந்து ஸ்ட்ராங்கா இல்லைன்ற விஷயம் எனக்கு புரியுது. அப்ப அவங்க எல்லாமே வேணான்னு தானே சொல்லியிருக்கணும். ஏன் இத்தனை பாரபட்சம்? அப்ப இதுக்கெல்லாம் எது பேசிஸா இருக்கு? எந்த அடிப்படையில இந்த தகுதிகளை நீங்க முடிவு பண்றீங்க? இந்த கேள்விகளை நம்ம எங்க கேட்கணும்? இதுக்கான பதில்கள் யார்கிட்ட இருக்கு? இந்த கேள்விகள் எல்லாம் இந்த புரிதல் எல்லாம் என்னை ஏற்ப எனக்கு ஏற்படுத்தினதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த புத்தகத்தை வாசிச்சதுதான் சொல்லுவேன். இப்படி விடையே இல்லாத பல கேள்விகள் நம்ம கிட்டக்க இருக்கு. ஆனா கேள்வி கேட்கறது ரொம்ப முக்கியம். எத்தனை அதிகமா இந்த கேள்விகள் வெளியில வர துவங்குதோ அப்புறம்தான் அதுக்கான பதில்கள் கிடைக்கும். அந்த கேள்விகளை நம்மள மாதிரி ப்ரிவிலேஜ் இடத்துல இருக்கிறவங்க தான் கேட்க துவங்கணும்னு நினைக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.